உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Sundar C டைரக்ஷனில் நம்ம சிம்பு வந்து vandha rajavadhan varuven படத்துடைய ஷூட்டிங்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இந்த படம் ஒரு February 1 வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி இசையமைச்சிருக்காரு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள் வந்து தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிளான ரெட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டுக்கே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய செகண்ட் சிங்கிளான Vanga machan vanga வந்து தற்போது ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம ஹிப்ஹாப் ஆதி மியூசிக்கில் இந்த பாட்டு வந்து ஒரு செமையான பெப்பி நம்பராக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த பாட்டில் இருக்க டியூன்ஸ், அதுக்கப்புறமா பிஜிஎம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டுடைய விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த பாட்டுக்கு நம்ம எஸ்டிஆர் வந்து ஒரு செமையான டான்ஸ் ஆடிருக்காரு அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் இந்த பாட்டு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனப்போ வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சாங்காக இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியுது. நம்ம sundar c படம் அப்படின்னாலே எல்லா சாங்குமே செம கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த சாங்கும் செம கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு ஜாலியான சாங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லாவே தெரியுது. ஆல்ரெடி இந்த படத்துடைய டீசர், ட்ரைலர் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் ஆகி இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம சிம்பு வந்து ரொம்பவே ஒரு ஜாலியான கேரக்டரில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால நம்ம சிம்பு ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த படத்துக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம ஹிப்ஹாப் ஆதி மியூசிக்கில் vandha rajavadhan varuven படத்துடைய செகண்ட் சிங்கிளான இந்த Vanga machan vanga song வந்து நீங்கள் கேட்டுட்டீங்களா? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.